இருக்கலாம். அவனுக்கு பகை விட இல்லை, இருக்கலாம், இருக்கவோ இருக்கலாம், இருக்கலாம், திக்பலம் இருக்கலாம். ஒளிச்சந்திரனாக இருந்தால் நூறு டிக், நூறு மார்க். பௌர்ணமி சந்திரன் இருக்கலாம், இருக்கலாம், இருக்கவே இருக்கலாம், இங்கேயும் இருக்கலாம், இருக்கலாம். எல்லா இடத்துலையும் இப்படித்தான் போடுவேன் நான். ஒளிச்சந்திரனை பொறுத்து தான் நீங்க அதை புரிஞ்சுக்கணும். சனியின் வீடுல அவருக்கு பகை வீடு கிடையாது. பன்னிரெண்டாம் இடத்துல அவர் மறையக்கூடாது, அவ்வளவுதான். இங்க நீச்ச பலத்தை கூட ஒன்பதாம் இடம்ன்றதுனால நான் அந்த இடத்துல ரெண்டு டிக்கு போட்டுட்டேன். ஒரு ஒரு நீச்ச பலத்தை அப்படியே நீச்சனாகி பாவத்துவமா இருந்தா தான் ஒரு டிக்கு போடணும். ஐந்து குடையவர் சுபராகி அப்படின்ற போது ரெண்டு டிக்கில் வந்துருவேன். அப்படியே பௌர்ணமிக்கு நெருங்கி இருந்தா ஒன்பது ஒரு டிக்கு. இங்கே லக்னத்தில் அவர் சுபத்தன்மையோடு இருப்பது இரட்டிப்பு மார்க், இரட்டிப்பு மார்க், நூறு மார்க். உச்சம் என்கின்ற அமைப்பில் இருக்கிறார். இங்கே இரட்டிப்பு ஆட்சி என்கின்ற அமைப்பில் இருக்கிறார். ஒளித்தன்மையோடு இருக்கும்போது நூறு மார்க். ஆறில் மறைந்தாலும் கூட ஒளித்தன்மையோடு சுபரோடு இருந்தால் நல்ல மார்க். ஏழில் நல்ல மார்க், நல்ல மார்க், நல்ல மார்க், நல்ல மார்க், நல்ல மார்க், நல்ல மார்க்.